கடந்த மாதத்தில் மட்டும் அறந்தாங்கி பகுதியில் நடைபெற்ற சிறுபான்மையினர் பெண்ணின் பாலியல் வன்கொடுமை கொலை மற்றும் தாழ்த்தப்பட்ட இளைஞரின் இரட்டை கொலை குறித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் ஒன்றியம் காரணியானேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பர்வீன் பானு என்ற இஸ்லாமிய பெண்மணி கடந்த மாதம் போதை இளைஞர் ஒருவரால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த குற்றவாளியை கைது செய்து அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் ஆவுடையார் கோவில் காமராஜர் பகுதியைச் சேர்ந்த கண்ணன், கார்த்திக் அண்ணன் தம்பி ஆகிய இரண்டு தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அறந்தாங்கி பகுதியில் தொடர்ந்து அரங்கேறி வரும் இதுபோன்ற கொலை சம்பவங்கள் மற்றும் கஞ்சா பழக்கங்கள் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக அறந்தாங்கியில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சுமார் நூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் திமுக அரசுக்கு எதிராகவும் தமிழக காவல்துறைக்கு எதிராகவும் தங்களுடைய கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்ட பர்வீன் பானுவிற்கு அரசு வீடு கட்டி தர வேண்டும் என்றும், அவருடைய குழந்தைகளுக்கு அரசு வேலை வாங்கி தர வேண்டும் என்றும், ஆவுடையார் கோவில் பகுதியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தாழ்த்தப்பட்ட இளைஞரான கார்த்தி மற்றும் கண்ணன் ஆகியோரின் மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும், அவர்களுக்கு உரிய இழப்பீடு அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மேலும் தமிழக காவல்துறை முறையாக செயல்படாததால் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் இதனை கட்டுப்படுத்த அரசு முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இரண்டு கொலையின் சம்பந்தமான வழக்கை சிஐடி போலீசார் விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
வெற்றி பெறும் வரை போராடுவோம்,
வெற்றி பெறும் வரை போராடுவோம்,
வெற்றி பெறும் வரை போராடுவோம்,
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
அண்ணன் கார்த்திக்,
கண்ணன் கார்த்திக்,
இஸ்லாமிய சகோதரி
இஸ்லாமிய சகோதரி
பர்வீன் பானுவை
பர்வீன்.